அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் வாஸ்து ஜோதிடம் தமிழ்ல ஒரு வாஸ்து வீடியோ பார்க்க போறோம். அதாவது வீட்டுல வந்து Kitchen வைக்கிறது. அது ஒரு ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, Kitchen வந்து வடமேற்குல வைக்கலாமா இல்ல தென்கிழக்குல தான் வைக்கணுமா, இந்த மாதிரி டவுட் கேட்டிருந்தாங்க. Kitchen உக்கு உள்ளால கூட நம்ம என்ன மாதிரி அமைப்புகள் எப்படி எப்படி வைக்கலாம் எல்லாமே நம்ம இந்த வீடியோல கொஞ்சம் விளக்கமா வந்து பார்க்கலாம். ஒரு வீட்டிற்கு சமையலறை அதாவது Kitchen வந்து எங்க வைக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். Kitchen வைக்கிறதுக்கு முதல் சிறந்த இடம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்கிழக்கு பகுதி, அதாவது சவுத் ஈஸ்ட் பகுதியில தான் நீங்க வந்து உங்களோட சமையலறை வந்து அமைச்சுக்கணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த தென்கிழக்கு பகுதியில வந்து சமையலறை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்க வந்து வடமேற்கு பகுதியை வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஆனா இந்த வடமேற்கு பகுதி அப்படிங்கிறது ரெண்டாவது ஆப்ஷன் தான். ஃபர்ஸ்ட் எப்பவுமே தென்கிழக்கு பகுதிக்கு தான் நீங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்தாகணும். அடுத்ததா ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனி வீடு வச்சிருப்பாங்க, வீட்டுல மாடி கட்டியிருப்பாங்க. அவங்க வந்து கீழே வந்து வேற அறைகளெல்லாம் வச்சுட்டு சமையல் அறையை வீட்டுக்கு மேல மாடியில கொண்டு வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் பண்றாங்க. அது அவ்வளவு சிறப்பு கிடையாது. எப்பவுமே சமையலறை வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல, அதாவது தரை தளத்துல தென்கிழக்கு பகுதியில வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஆனா நீங்க வந்து அடுக்கு மாடி குடியிருப்புல இருக்கீங்க, அதாவது பிளாட்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க மாடியில தான் இருப்பீங்க, அதுதான் உங்களோட வீடு. இப்போ உங்களோட வீடு அப்படின்னு வர டைம்ல நீங்க வந்து அதுல தென்கிழக்கு பகுதியில வந்து நீங்க சமையலறை அமைச்சுக்கலாம், அது வந்து தவறு கிடையாது. அடுத்ததா இப்ப வாடகை வீட்டுல இருப்பாங்க ஒரு சிலர், அவங்களுக்கு மொத்தமே ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். அந்த ரூம்ல நீங்க வந்து உங்க அந்த ரூமோட தென்கிழக்கு பகுதியில வந்து சமையலறை வச்சுக்கலாம். சமையல் அறைன்னு சொல்ல முடியாது, சமையல் பண்ணக்கூடிய அந்த Gas Stove எல்லாம் நீங்க அந்த இடத்துல வச்சுக்கலாம். அதே அதே மாதிரி அங்கேயும் உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்க வடமேற்கு பகுதியை வந்து தேர்ந்தெடுக்கலாம், தவறு கிடையாது. அடுத்ததா இந்த சமையல் அறையிலிருந்து வெளியே போறதுக்கு வாசல்கள் போடுவோம். அது பொதுவா சொல்லுவாங்க, இந்த அக்னியில வாசல்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல தெற்கு அக்னியில வந்து வாசல்கள் வரலாம், தவறு கிடையாது வீட்டுல இருந்து வெளியே போறதுக்கு. அதே மாதிரி கிழக்கு அக்னின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சப்போஸ் நீங்க வந்து ஒரு பெரிய Kitchen ஆ வச்சிருக்கீங்கன்னு வைங்க, அதாவது Kitchen பிளஸ் டைனிங் ரெண்டுமே சேர்த்து ஒரே இதா கட்டி வச்சிருக்கீங்கன்னா அதுல வந்து வாசல்கள் வரலாம். ஏன் வரலாம்னா, இப்போ கிழக்கு பகுதியை நம்ம ஒன்பது பாகங்களா பிரிச்சு ஈசானியத்துல இருந்து நீங்க வந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டே வரும்போது நாலாவது ஐந்தாவது ஆறாவது பாதங்கள்ல வாசல்கள் வர்றது தவறு கிடையாது. ஸோ அந்த மாதிரி வருஷத்துல தவ வாசல்கள் வைக்கலாம். அதே மாதிரி மேற்கு பார்த்த வீடு தலைவாசல் வச்சிருப்பாங்க ஒரு சிலர் வந்து, அதுல ஒரு சிலர் மேற்கு வாயுல தலைவாசல் வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து மேற்கு நடுப்பகுதியில தலைவாசல் வைப்பாங்க. இந்த மாதிரி நடுப்பகுதியில தலைவாசல் வைக்கும்போது நீங்க வந்து ஆப்போசிட் சைடு இன்னொரு வாசல் வந்து கண்டிப்பா வைப்பீங்க. அந்த மாதிரி வரக்கூடிய நேரங்கள்லையும் அந்த இடத்துல வாசல் வரலாம், அதுவும் தவறு கிடையாது, அதை பார்த்துக்கோங்க. அது இல்லாம ரொம்ப சின்னதா ஒரு Kitchen மட்டும் தென்கிழக்கு பகுதியில வச்சீங்கன்னா அதுல வந்து நீங்க வாசல்கள் இந்த பக்கம் வைக்க வேண்டாம்.
அடுத்ததா இதுல வந்து என்னென்ன பொருட்கள் என்னென்ன விஷயங்கள் எங்க வைக்கிறது அதுதான் நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா Gas Stove எங்க வைக்கிறது? Gas Stove எங்க வைக்கணும்னா இந்த தென்கிழக்கு பகுதியில, அதாவது இந்த கிழக்கு சுவர் இருக்கு பாருங்க, இது மேல நீங்க மேடை அமைச்சு இந்த இடத்துல தென்கிழக்கு பகுதியில நீங்க உங்களோட Gas Stove வந்து வச்சுக்கலாம். மேடை அப்படிங்கும்போது அதாவது கவுண்டர் டாப் சொல்லுவோம், மேடை அந்த மாதிரி நீங்க சொல்லிக்கலாம். அதுல நீங்க உங்களோட Gas Stove வந்து தென்கிழக்கு பகுதியில வச்சுக்கோங்க. கேஸ் சிலிண்டர் எங்க வைக்கிறதுனா அதே இதுல தென்கிழக்கு மூலையில தான். ஆனா நீங்க வந்து அந்த மேடைக்கு கீழே நீங்க வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து வீட்டிற்கு வெளியே வந்து நல்லது. அடுத்ததா இதுல வந்து Sink, அதாவது பாத்திரம் கழுவக்கூடிய இடமெல்லாம் நம்ம வந்து Kitchen ல வைப்போம். அது எங்க வைக்கணும்னா இந்த வடக்கு சுவர் பாருங்க, இந்த பகுதிகளில் வைக்கலாம். சுவரோட சேர்த்து வைக்கணும் அப்படி சொல்லல, இந்த வடக்கு பகுதியில நீங்க வைக்கலாம். இல்ல அப்படின்னா இந்த வடகிழக்கு பகுதியிலையும் நீங்க வந்து வச்சுக்கலாம். ஒரு சிலர் மாத்தி வச்சிருவாங்க, கேஸ் ஸ்டவ்வை கொண்டு இங்க வச்சிருவாங்க, இந்த சிங்கை கொண்டு தென்கிழக்கு பகுதியில வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது, அது தவறா போயிடும். Gas Stove எப்பவுமே தென்கிழக்கு கார்னர்ல வைங்க. வாஷ் பேஷன் எப்பவுமே வடக்கு பகுதி அல்லது இந்த வடகிழக்கு பகுதியில வந்து அமைச்சுக்கோங்க. அடுத்ததா வந்து நீங்க வந்து ஸ்லாப் வைக்கிறது, அதாவது கவுண்டர் டாப் வைப்பீங்கல்ல, மேடை வைக்கிறது எப்படி வைக்கணும் அப்படின்னா இந்த கிழக்கு சுவர் இது பகுதியில வைக்கக்கூடியது வந்து இந்த வடக்கு சுவரை வந்து தொடுறது நல்லது கிடையாது. கொஞ்சம் கேப் விட்டு நீங்க உங்களோட மேடையை வச்சுக்கோங்க. இந்த தெற்கு சுவர்ல வைக்கக்கூடிய மேடை வந்து ஃபுல்லாவே இருக்கலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி இந்த மேற்கு பகுதியில வைக்கும் போதும் இந்த வடக்கு சுவரை வந்து தொடாம கொஞ்சம் கேப் விட்டு வச்சீங்கன்னா அது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். அடுத்ததா இதுல வந்து நம்ம வந்து லாஃப்ட் வைக்கிறது இல்ல வந்து ஷெல்ஃப் வைக்கிறது எல்லாமே Kitchen ல வைப்போம். அது எங்க வைக்கணும்னா இந்த தென்கிழக்குல இருக்கக்கூடிய இந்த Kitchen ல இதோட தெற்கு சுவர் அல்லது மேற்கு சுவர்ல தான் நீங்க வந்து இந்த அமைப்புகள் எல்லாம் வைக்கணும். செல்ஃப் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல லாஃப்ட் மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த ரெண்டு சுவர்லையும் தான் வைக்கணும். கிழக்கு வடக்குல வைக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. அடுத்ததா இங்க வந்து நீங்க உங்க ஃப்ரிட்ஜு நீங்க வந்து இங்க வைக்கிறதா இருந்துன்னா எங்க வைக்கலாம்? இந்த தென்மேற்கு பகுதி, அதாவது இந்த அறையோட கன்னி பகுதி. நான் இங்க கன்னி பகுதி அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு யாருமே இங்க கொண்டு வச்சிடாதீங்க. நான் சொல்றது இங்க சொல்றேன். இந்த Kitchen உக்கு உள்ளால இருக்கக்கூடிய இந்த கன்னி பகுதி இருக்கும்ல, கன்னி மூலை, அதாவது இந்த சவுத் வெஸ்ட் கார்னர், இங்க வந்து நீங்க உங்களோட ஃப்ரிட்ஜை வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த கவுண்டர் டாப் இது மேல கூட நம்ம மேடை வச்சிருப்போம். இந்த இடத்துல வந்து இந்த தெற்கு பகுதியிலேயே நீங்க உங்களோட கிரைண்டர், மிக்சி இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நீங்க வந்து வச்சுக்கலாம். அதுவுமே ஒரு சிறப்பானது தான். இவ்வளவுதான் ஓரளவுக்கு Kitchen ல நம்ம எல்லாம் சொல்லிட்டோம். அடுத்ததான் இன்னொரு விஷயம் இருக்கு. அதாவது நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேன் வைப்போம், அந்த மாதிரி எல்லாம் ஒரு சில நம்ம Kitchen ல வைப்போம். அது எல்லாம் எங்க வைக்கலாம்னா இது நம்ம Gas Stove இங்க இருக்கிறதுனால இந்த கிழக்கு வால்லையே நீங்க மேல வந்து வச்சுக்கோங்க.
இன்னும் இதுல வந்து நம்ம ஜன்னல்கள் வந்து கட்டாயம் Kitchen ல வைக்கணும். எங்க வைக்கிறதுனா இந்த சைடு நம்ம Gas Stove வச்சிருக்கிறோம்ல, ஸோ அதே மாதிரி கிழக்கு பகுதியில் ஒரு ஜன்னலும் தெற்கு பகுதியில் ஒரு ஜன்னலும் Kitchen க்கு வைக்கிறதுனே தனியான நம்ம ஜன்னல் கிடைக்கும். அந்த மாதிரி பார்த்து நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காற்றோட்டம், வெளிச்சம் எல்லாமே உங்களோட Kitchen க்கு வந்து ரொம்ப ரொம்ப கிடைக்கும். ரொம்ப முக்கியம் அது. அப்புறம் சமையல் பண்றது எப்படி பண்ணணும்னா எப்பவுமே கிழக்கு பார்த்து தான் சமையல் பண்ணணும். அது வந்து மாத்தி பண்ணக்கூடாது. ஒரு சிலர் வந்து Kitchen லயே இப்பவுமே இந்த அம்மி அதெல்லாம் சொல்லுவோம் இல்லை, அரைக்கிறதுக்கு பயன்படுத்துறது அதெல்லாம் வச்சிருப்பாங்க. அது எல்லாமே நீங்க வந்து இந்த தெற்கு பகுதியில வச்சுக்கோங்க. வெயிட்டானது எல்லாமே இந்த தெற்கு பகுதி, அப்படி இல்லைன்னா இந்த மேற்கு பகுதிகளில் நீங்க வச்சுக்கோங்க. இந்த கிழக்கு வடக்குல அதெல்லாம் நீங்க வைக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் Kitchen ஐ பொறுத்தவரையிலும். ஸோ இதே தான் நம்ம வடக்கு Kitchen ஐ வடமேற்குல வைக்கிற Kitchen க்கும் நீங்க ஃபாலோ பண்ணணும். ரெண்டும் சேம் தான். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு Kitchen ல இருக்க டவுட் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் Vastu jothidam tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.